வணக்க நண்பர்களே, அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய வாசஸ்தலத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தன்னுடைய பூர்வீக கிராமத்தில் போய் தங்கியிருந்தவர். தங்கியிருக்கைக்குள்ள சொல்லிக் கொண்டது என்னென்றால், இந்த வாசஸ்தலத்தை இன்னும் இரண்டு வாரத்துக்குள்ள தாங்கள் அங்கு உள்ள பொருட்களை எடுத்து போட்டு திருப்பி அரசாங்கத்திட்ட கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தவர். இன்றைக்கு அதை பற்றி கேட்ட பொழுது அது விட முடியாது என்று சொல்லியிருக்கணும். அதை பற்றின ஒரு தகவல் உண்டு. அடுத்ததாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் முன்கூட்டியே அறிந்திருந்தார் பிள்ளையான் என்று சொல்லியும் பிள்ளையான் தன்னுடைய வாக்குமூலத்திலும் முழுக்களையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி ஒன்று வருகிறது. அடுத்ததாக இலங்கையில் உள்ள போலீசாரில் இருபது வீதமான போலீசார் போத வஸ்துக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லியும், இப்போ கடைசி ஒரு ஒன்பது மாதத்துக்கு இடையில அறுபத்தி எட்டு போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும் இந்த போதை பொருளுக்கு அடிமையானவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டு, அதை பற்றிய ஒரு செய்தி. இந்த மூன்று செய்தியையும் இன்றைய செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்தை கொமெண்ட் பகுதியில் எழுதி விடுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்ப்போம். இந்த அரசாங்கம் வந்த உடனே சொன்னது தங்களுடைய கொள்கையின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் முன்னாள் மந்திரிகளுடைய சிறப்புரிமையெல்லாம் ரத்து செய்ய போறோம், ரத்து செய்துட்டோம் என்று சொல்லி நீங்கள் வெளியேறிட வேணும், வீட்டில் அந்த அந்த வாசஸ்தலத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் வெளியேறிட வேணும் என்று சொல்லி மந்திரிமார் ஜனாதிபதிமாருக்கெல்லாம் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தது. அதுல வந்து சந்திரிகா பண்டாரநாயக்கா, மைத்திரிபால சிறிசேன, மற்றது கோத்தபாய, மற்றது எல்லாரும் அப்படி எப்படி வரையினும் அதுல முதலாவது ஆள மஹிந்த ராஜபக்ச வாரார். இவர்கள் எல்லாம் முடியாது என்று நின்றவர். தங்களுடைய மஹிந்த ராஜபக்ச எல்லாம் சொல்லிக் கொண்டது தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய உடல்நிலை, தனக்கு நிறைய தேவைகள் கொழும்பில் இருக்கிறதாகவும் தான் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறபடியாலும் அவர் சொல்லிக் கொண்டது இந்த வாசஸ்தலத்திலிருந்து தான் முடிய வெளியேற முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர். அப்போ சட்டமூலம் ஒன்றை கொண்டு வந்து தான் வெளியேற்றக்கூடியதாக இருந்து கடைசியாக அரசாங்கம் முடியாத பட்சத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டமூலத்தை இயற்றி சிறப்புரிமைகள் எல்லாம் ரத்து செய்யப்படுகிறது என்று சட்டமாக்கியாச்சு. இதுக்கு பிறகு வேறு வழி இல்லாமலுக்கு ராஜபக்ச உடனடியாக சொன்னார், தான் வீட்டை காலி பண்றேன்னு காலி பண்ணி போட்டு அவர் தங்காலையிலோட தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போய்களை திறப்பு கொடுக்க இல்லை. அது கேட்ட பொழுது அவர் சொல்லிக் கொண்டது என்னென்றால், தங்களுடைய பொருட்கள் எல்லாம் நிறைய சாமான்கள் இருக்குது, தங்களுக்கு இது ரெண்டு வாரம் போகணும், இரண்டு வாரத்துல இருக்கிற சாமான்களை ஏற்றி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி போட்டு திறப்பை கொண்டு வந்து நாங்கள் வீட்டை கையளிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருந்தவர். இப்போ கடைசியாக இப்போ கிடைச்ச செய்தி, இப்போ மூன்று கிழமையா போயிட்டு கொடுக்க இல்லையென்று சொல்லி அரசாங்கத்தை தரப்பால நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கல ராஜபக்ச தரப்பிலிருந்து இன்றைக்கு ஒரு பதில் வருது. என்ன மாதிரி என்றா, முன்னாள் ஜனாதிபதிகளுக்குள்ள சிறப்புரிமைகள்ல அவர்கள் அவர்களுடைய வாசஸ்தலத்துல அவர்களுடைய ஆயுட்காலம் வரைக்கும் வாழறதுதான் சிறப்புரிமைகள் என்று இருக்குது. இது நீங்கள் அரசாங்கம் நினைச்சு போட்டு ஒரு சட்ட மூலத்தை இயற்றி அதை செய்ய முடியாது, சட்டப்படி நீங்கள் கோர்ட்டில் சந்திப்போம், போய் கோர்ட்டில் வழக்க போடுங்கோ, அதுக்கு பிறகு பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி அந்த விஜயராம அந்த இல்லம் நாங்கள் திருப்பி தரப்போறதில்லை என்று சொல்லி கராராக ராஜபக்ச தரப்பு அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கிறதாக இப்பொழுது கடைசியாக கிடைச்ச செய்தியின்படி இப்படி ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த செய்தியாக சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் இன்றைக்கு அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறார். அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுறதுக்கு முதல் ஒரு பத்து மாதங்களுக்கு முதல்ல இருந்து குற்ற புலனாய்வு துறையினர் அவரை விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார். முதல் முதல் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது ஒரு பத்து மாதங்களுக்கு முதல் என்று நினைக்கிறேன். அப்பொழுது அவர் சொல்றார், அரசாங்கத்துக்கு பைத்தியம், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மண்டப்பழுது, இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டு மடியில கனமில்லை, எனக்கு பயமில்லை, நான் உள்ளுக்கு இருக்கைகள் தான் குண்டு அடித்தது, இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆசாத் மௌலானா சணல் போருக்கு ஏதோ பேட்டியை கொடுத்திருக்கிறார், அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, நான் ஒரு சுத்தமானால் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் திருப்பி திருப்பி கொண்டு குற்ற புலனாய்வு துறையினர் விசாரணைக்கு உட்படுத்தி கடைசியாக அவர் கைது செய்யப்பட்டுட்டார். இன்றைக்கு போய் விசாரித்த இடத்துல ஈஸ்டர் குண்டு வெடிப்பு வெடிக்கும் என்றதை இது முதலே அந்த செய்தி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இது பிள்ளையான தெரிஞ்சுதான் நடந்த வேண்டியது. பிள்ளையான் சொல்லி இருக்கிறார், இன்றைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரிட விசாரணையின் போது சொல்லியிருக்கிறார், இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல் எப்ப நடக்கும், கிழமை நாள் இப்ப எத்தனை மணிக்கு நடக்கும் என்றதெல்லாம் தான் அறிஞ்சிருந்ததாகவும், பிறகு அதை பிறகு துருவி துருவி விசாரிக்கைகள சொல்றார், இதுல தானும் உணர்ந்ததான், தானும் இதில் ஒரு ஆளாக செயற்பட்டிருக்கிறேன், சில செய்தி தொடர்புகளை என் மூலமும் நடந்திருக்குது, இந்த குண்டு வெடிப்புக்கு நானும் பாத்திரவாளியாக இருந்திருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தின்படி பார்க்க போனால் இனி கோர்ட்ஸ்ல போய்தான் இந்த தீர்மானங்கள் எல்லாம் வரும். இப்ப நிறைய குற்றங்கள் ஒப்புக்கொள்ளப்படுத்தப்பட்டு விட்டது என்ற மாதிரி தெரியுது. பிள்ளையானுடைய குற்றங்கள் எல்லாம், அவர் மறுத்த குற்றங்கள் எல்லாம் இப்போ ஒப்புக்கொள்ளப்பட்டு பட்டு விட்டது என்று தெரியுது. முதல் அவர் நினைச்சு கொண்டிருந்தவர், நான் ஒரு மந்திரியாக இருந்த நான், ராஜாங்க அமைச்சராக இருந்த நான், முதலமைச்சராக இருந்த நான், கட்சி தலைவராக இருக்கிறேன், மற்றது முன்னைய ஆட்சியாளர்கள் போலதான் இந்த அரசாங்கமும் இருக்கும், அவர் நெருக்கடி கொடுக்காது, அரசியல் ரீதியாக வெற்றி பெற்று விடலாம், இதுக்குள்ள வெளியே வந்து விடலாம் என்றுதான் அவர் நினைச்சு கொண்டிருந்தவர். முழுவதும் தவிடு பொடியாக போய் இன்றைய நிலையில அவர் இனி வெளியில வர முடியாத நிலைதான். வெளியில வந்தாலும் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவர் அப்படியே கொண்டு போய் சிறையில் அடக்க அடைக்கப்படுவார், அல்லது இன்னும் ஒரு பாரதூரமான ஒரு தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார் என்றுதான் நம்பக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இலங்கையில் உள்ள போலீஸ் திணைக்களத்தில் வேலை செய்கிற போலீஸ்காரர்களை இருபது வீதமான போலீசார் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்பது விசாரணைகள் மூலமும் அவர்களை பரிசோதித்ததன் மூலமும் தெரிய வந்திருக்கிறது என்று சொல்லியும், இன்னும் ஒரு செய்தி ஒன்று சொல்லுது என்ன மாதிரி என்று சொன்னால், இப்போ ஒன்பது மாதங்களில் அவர்களை பரிசோதனை செய்து அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தின இடத்துல போதைப் பொருளுக்கு அடிமை கடுமையாக அடிமையான ஒரு அறுபத்தி எட்டு போலீசார் வேலையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆனந்த விஜயபால தான் தெரிவித்திருக்கிறார். அப்போ பாருங்கோ, இன்றைய பார்த்தால் போலீஸ் துறையில போதைப் பொருள் இப்ப பார்க்கும் பொழுது போலீஸ் துறையில் இருக்கிறவர்களில் அதிகமானவர் போதைப் பொருள் பாவனைக்குட்பட்டவர்கள் என்றது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் அறுபத்தி எட்டு பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும், இருபது வீதமானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்பது ஒரு பாதுகாப்பு அமைச்சர் சொல்றார். அப்போ அதுல இருந்து பார்க்கல போலீஸ் துறையில நிறைய போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லியும், அடுத்ததாக இராணுவத்திலே இன்னும் இன்னும் செக் பண்ணி பார்க்கல, இராணுவத்துல நிறைய பேர் இருப்பின தான் முதற்கூடிய ஒரு கருத்து இருந்து கொண்டிருக்குது. அப்போ இராணுவத்திலேயும் பார்த்தால் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், மற்றது சாரதியா இருக்கிறவர்கள், இப்ப இலங்கை போக்குவரத்து சபையில சாரதியா இருக்கிறவர்கள், தனியார் துறையில சாரதியா இருக்கிறவர்கள், இவர்கள் எல்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்து இருக்குது. அதே நேரத்துல பள்ளிக்கூட மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் நிறைய பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிட்டார்கள் இலங்கையில என்றதுதான் கடைசி தரவுகள் சொல்லிக் கொண்டிருக்குது. இந்த அரசாங்கம் வந்து இந்த போதைப் பொருட்களை இவ்வளவு கட்டுப்படுத்த இல்லை என்று சொன்னால் இது இன்னும் பல்கி பெருகி இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருடங்களில இலங்கையில முக்காவாசி பேரை தின்று ஏப்பம் விட்டுடும் என்றுதான் நம்பக்கூடிய இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைய செய்தியை இதோடு முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெல் ஐக்கோனை அழுத்தி ஒரு லைக் கொடுத்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.